நம்மளை பாவத்துல விழுத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் சத்துரு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான். இது ஒண்ணு போதாதா? இது ஒண்ணு போதாதா? போத்திபார் மனைவியை விட மோசமானது. போத்திபார் மனைவியாவது தோத்துறான். இப்போ போத்திபார் வீட்டுல இன்னொருத்தர் மனைவி, இது பாக்கெட்லயே இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆமேனா? என்னைக்கு இந்த மொபைல் வந்துச்சோ, இன்டர்நெட் உலகம் வந்துச்சோ, தோத்துறான், இளைய தலைமுறை சீரழிஞ்சு போச்சு. பாவம் இன்னைக்கு தலைவிரிச்சாடுது. விபச்சாரம், வேசித்தனம், சபைக்குள்ள கூட பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறேன், அழைப்பை பெற்றிருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு சோத்திரம் மீண்டு வர முடியாம பாவத்துல விழுந்து கிடக்கிற நிலை. சோத்திரம் சிம்சோனை போல அபிஷேகத்தை இழந்து, கிருபைகளை இழந்து, வரங்களை இழந்து, ஸ்தானத்தை இழந்து, தேவ உறவை இழந்து, ஜெபத்தை இழந்து, பிரதிஷ்டையை இழந்து இன்னைக்கு அநேகர் தவிச்சிருக்கிறா. இதுல இருந்து வெளியில வர முடியலன்னு. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தோத்துறேன், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அந்த திரும்பவும் திரும்பவும் சிம்சோனுக்கு ஒரு வாய்ப்பை இழந்து போல பலனை திரும்பவும் கொடுத்து அவனை உயிர்ப்பித்த கர்த்தர். ஒருவேளை பாவத்தினால விழுந்துட்டேன், பாவத்துல விழுந்துட்டேன், அதனால இன்னைக்கு பாடு தோத்துறான், நிந்திக்கப்படுறேன், எனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு தோத்துறான், இல்ல மத்தவங்களுக்கு தெரிஞ்சதுனால மத்தவங்களுக்கு முன்னால நான் அவமான சின்னமா நிக்கிறேன், பல விஷயங்களை வாழ்க்கையில இழந்துட்டேன், பரிசுத்தத்தை இழந்துட்டேன், கிருபைகளை இழந்துட்டேன், ஜெபாவி இழந்துட்டேன், உண்மையை இழந்துட்டேன், குடும்பத்துல நம்பிக்கை இழந்துட்டேன், பல விஷயங்களை இழந்துட்டேன். சிம்சோனை போல என் நிலை, பாடுகள் சோத்திர பாவத்துல விழுந்ததினால் என் வாழ்க்கையில பாடுகள் என்று சொல்லுகிறீர்களா? உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற கர்த்தர் அந்த பாவத்திலேயே உன்னை விட்டு விட்டு போகிறவர் அல்ல. இன்றைக்கும் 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 திரும்பவும் அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி, நீங்கள் இருந்த இழந்த கிருபைகளை, இழந்த அபிஷேகத்தை, இழந்த ஸ்தானத்தை, இழந்த வரங்களை, இழந்த வல்லமையை திரும்பவும் உங்களுக்கு கொடுக்க இறங்கி வந்திருக்கிறார். பாடுகள் தான், ஆனால் பாக்கி.